ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த குண்டு பையன் துண்ணுனாலே வீடியோ மூடிட்டான். மசாலா பூரி சாப்பிட்றான். எல்லாம் மசாலா பூரி. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா ஒம்போதாவது நாள் பயணம், அதாவது மண்மேடு டு காரைக்கால் அந்த பயணத்தில் இருக்கிறோம். பயண இடைவேளையில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க எல்லோரும். எனக்கும் இந்த இந்த தம்பிக்கும் இன்னும் காளான் வரல, அதனால் நாங்கள் பசியோடு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் ஆண்டி டீ வாங்க அண்ணாண்ட பேக்கரிக்கு போயிருக்காங்க. இதுதான் அந்த காளான் கடை. அந்த அக்கா போடுறாங்களே அதான் அந்த காளான் கடை. இது ஒம்போதாவது நாள் பயணம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போக போகிறது தான் மண்மேடு, மணல் மேடுன்னுவாங்க. இது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கும். முந்திரி தோப்பு, தோப்பு வழியாக தான் இருக்கும். இது வழியாக போனோம்னா காரைக்காலுக்கு வந்து ஷார்ட் ரூட்டு, அதனால் இந்த வழி போகிறோம். பாருங்கள் எப்படி கூட்டமாக எல்லாம் போயிட்டுருக்காங்க. நம்ம கூட இருக்கிறவங்க முன்னாடி போகிறாங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வருது. இங்கேயும் வந்துட்டுருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பாரதி காட்டுக்குள்ளே போகிறான். சொல்லிட்டு போடா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காட்டுக்குள்ள போறோம். மண்மேடு காட்டு
திரும்பி சொல்லுடி.
காட்டுக்குள்ள போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
நல்லா இருக்கும் காட்டுக்குள்ள.
ஓகேவா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த தோப்பு. ஃபுல்லாமே வந்து தோப்பாக தான் இருக்கும். மரங்கள் தான் ஃபுல்லாக முந்திரி மரம் தான். இந்த இடம் பேர் மண்மேடுன்னுவாங்க, சில பேர் முந்திரி தோப்புன்னுவாங்க. அமைதியாக இருக்கும். பாருங்கள், எல்லாம் சார சாரியாக அதில் தான் போவாங்க. பார்த்துட்டீங்களா? என் குண்டு பையன் வீடியோ எடுத்துகிட்டு போகிறான். என்னப்பா பையன் ஃபோன் பேசுகிறீங்க? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ தான் முந்திரி தோப்பு. இப்போ வந்து அஞ்சு மணி இருக்கும். இது உள்ளே எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாருமே போயிட்டுருக்காங்க. ஒரு பொடியும் போகிறான் பாருங்கள் நடுவில்.
உட்கார்ல.
பாருங்கள், இது ஃபுல்லாக தோப்பு வழி தான் போகும்.
குகை மாதிரி இருக்கிறது. எடி பெரு இருக்கும்.
ஃபுல்லாக முந்திரி தோப்பு தான். இந்த நம்ம டீம் போயிட்டுருக்காங்க பாருங்கள் முன்னாடி. குண்டு பையன் எல்லாமே உள்ளே போயிட்டுருக்காங்க. பாருங்க,
இருட்டா இருக்குது, இருட்டா இருக்குது.
ஃபுல்லாக முந்திரி தோப்பு தான் இது. பாருங்கள்,
இந்த மரம் எப்படி பாரு, கீழே தழைஞ்சி இருக்குது. இந்த மரத்தை எடு. ஏய், பூச்சி போட்டு. இந்த மரத்துல ஏறவே கூடாது.
பாருங்கள், இதுதான் இரும்பு பாலம்.
நம்ம இரும்பு சைடு வந்தாச்சு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும் அந்த சைடு போகிறது. பாருங்கள் எப்படி போகிறாங்கன்ட்டு. அந்த கேப்லாம் அப்படியே காட்டுறேன் பாருங்க.
இப்படி வந்து
நான் ஏறுறதை காட்ட மாட்டேன், பாலத்தை மட்டும் காட்டுறேன்.
நம்ம இரும்பு சைடா போயிட்டு
ஆ வரியா?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் இரும்பு பாலம். இது வழியாக தான் அந்த சைடு எல்லாருமே போவாங்க.
ஓ, ஓடாதீங்களா சாமி, அதெல்லாம் ஒரு பயந்தாங்க.
பாருங்கள், தம்பி போகிறாங்க
ஐயோ, அப்படியே தான் இருக்குது.
பாருங்க.
என்ன இதுல போக முடியாது நம்மளால.
இதில் தான் போகணும், எல்லாருமே இதில் தான் போவாங்க. பாருங்கள்,
மேல போயிடாம இது பண்ண.
இந்த காடு இன்னும் காடு பயணம் இன்னும் காடு பயணம் முடியல. எவ்வளோ அளவு காடு போயிட்டே இருக்கு பாருங்க.
இரும்பு பிரிட்ஜ் காடு ரொம்ப த்ரில்லா
அந்த இரும்பு அந்த இரும்பு பிரிஞ்சு எப்படி இருந்தது?
த்ரில்லா இருந்துச்சு, த்ரில்லா இருந்துச்சு.
இப்படி திரும்பி சொல்லு. ஆ, அந்த இரும்பு பிரிஞ்சை கடந்து வந்துட்டோம்.
ஏன்னா
பாருங்க, இதுக்குள்ளே ஃபுல்லாக தோப்பு தான். பாரி.